Hi friends, welcome to Rajini Arumugam. Chennai Mayajal தியேட்டரோட manager கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. 16 ஸ்க்ரீனில் வந்து தைரியமாக எந்த நடிகரோட படத்தை போடுவீங்கன்னு கேட்கும்போது பதிலுக்கு சொல்றாரு, அப்கோர்ஸ் ரஜினி சார் படம் தான்.
இப்போ இருக்க நிலைமையில எந்த ஸ்டாரோட படம் இல்லை எந்த படம் வந்து 16 ஸ்க்ரீன்ல ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு தைரியமா சொல்லலாம்?
அஃப்கோர்ஸ் ரஜினி சார் படம்.
ஸோ தலைவரோட படம் வர்றதுனாலே வந்து எல்லா தியேட்டர் ஓனர் வந்து தலைவர் படத்தை ரிலீஸ் பண்ணத்தான் பார்ப்பாங்க. இதற்கடுத்து எந்த நடிகரோட படத்தை போடுவீங்கன்னு கேட்கும்போது இவருக்கடுத்து Kamal sir, Ajith sir, Vijay sir படங்களை போடுவோம்னு சொல்றாரு.
அவங்களுக்கு அடுத்து சார்?
அவங்கள எடுத்து ஆட்டோமேட்டிக்காக Kamal sir, Ajith sir, Vijay sir இவங்களுடைய படங்கள்லாம்.
மேலும் அவர் பேசும்போது இதுவரைக்கும் வந்து உங்க தியேட்டரை வந்து எந்த படத்துக்கு கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியலன்னு கேட்கும்போது எந்த படத்தை சொல்லுவீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் கபாலி படம் தான் சார். ஏன்னா கபாலி படத்துக்கு ரிலீஸுக்கு முன்னாடி தான் வந்து அவங்க அக்ரிமெண்ட்லேயே நாங்கள் சைன் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எந்த ஒரு படத்துக்கு க்ரௌடை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டீங்க?
பர்டிகுலர்லி ஒன் டே பிஃபோர் தான் நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டு வந்து.
சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ தேட்டர் பார்க்க வந்தோம்னா ஒரே க்ரௌடு. ஸோ என்னடா அப்படின்ட்டு பார்த்தோம்னா ஒரே கூட்டம், பயங்கர கூட்டம். ஸோ ஆன்லைன் புக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணாமல் வந்திருந்த அத்தனை பேருக்கும் வந்து டிக்கெட் கொடுத்த பின் தான் ஆன்லைனை ஓப்பன் பண்ணணும். யாரும் டிக்கெட் இல்லாமல் திரும்பி போகக்கூடாது. கிட்டத்தட்ட வந்து 50 ஷோஸுக்கு மேலே வந்து ஃபுல்லாயிடுச்சு.
மாயாஜலுக்கு உள்ள என்ட்ரி ஆனால் இங்கே ஒரு பெரிய மாஸ் க்ரௌட். இங்கே நிற்கக்கூடிய அவ்வளோ க்ரௌட்ஸும் வந்து டிக்கெட் இல்லாமல் கேட்டை விட்டு போகக்கூடாது. ஸோ
ஸோ அன்னைக்கு வந்திருந்த அத்தனை பேருக்கு வந்து டிக்கெட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனை ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் இந்த வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே அதிகாலை 3 மணி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து என் வாழ்நாளில் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தலைவர் படம்னாலே கிரௌடு கூட்டம் தானே.
அன்னைக்கு மார்னிங் 3 o'clock தான் நாங்கள் எல்லாம் டியூட்டி முடிச்சுட்டு வெளியில் போனோம். ஸோ இந்த ப்ரெஷர் வந்து we have seen for the Kabali.
Kabali தான் வந்து செம்ம.
தலைவர் படத்துக்கு கேட்க வேணாம், அப்புறம் கூட்டம் இருக்காதா என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.